இப்படிப்பட்ட ஆளா? சத்தமில்லாமல் பதுங்கி வேலையை பார்த்த snehan. ஜெயலட்சுமி கைது விவகாரத்தில் வெளிவந்த உண்மைகள். பாடலாசிரியரும் மக்கள் நீதி மய்ய கட்சியின் நிர்வாகி snehan கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடிகையும் பாஜக நிர்வாகியுமான ஜெயலட்சுமி மீது சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் மோசடி புகார் ஒன்றை கொடுத்திருந்தார். அதில் பாடலாசிரியர் snehan ஆகிய நான் கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் சிநேகம் அறக்கட்டளை என்கிற பெயரில் அறக்கட்டளை ஒன்றை தொடங்கி நடத்தி வருகிறேன். இந்த அறக்கட்டளையின் மூலமே பலருக்கு பல வகைகளில் நான் உதவி செய்து வருகிறேன். இந்த நிலையில் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான ஜெயலட்சுமி சிநேகம் அறக்கட்டளை என்ற பெயரில் இணையதளம் ஒன்றை தொடங்கி அதன் மூலம் நன்கொடை பெற்று வருகிறார். இது வருவாய்த்துறை நடத்திய சோதனையின் போது எனக்கு தெரிய வந்தது. தான் நடத்தி வரும் அறக்கட்டளையின் பெயரிலேயே இணையதளம் ஒன்றை தொடங்கி தனக்கே தெரியாமல் பல நாட்களாக ஜெயலட்சுமி நன்கொடைகளை பெற்று தனது அறக்கட்டளைக்கு அவப்பெயரை ஏற்படுத்தியுள்ளார். இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார் snehan. snehan புகார் அளித்ததை தொடர்ந்து பாஜக நிர்வாகியான ஜெயலட்சுமியும் அவரது தரப்பில் சென்னை ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்து வந்தார். அதில் சிநேகம் அறக்கட்டளை என்ற பெயரில் தானும் ஒரு ஃபவுண்டேஷனை தொடங்கி மக்களிடமிருந்தே நிதி உதவி பெற்று மக்களுக்கே பல உதவிகளை செய்து வருவதாக கூறினார் ஜெயலட்சுமி. இப்படி இரு தரப்பிலிருந்தும் புகார்கள் அளிக்கப்பட்டதை அடுத்து பாடலாசிரியர் snehan மற்றும் ஜெயலட்சுமி இருவரையும் அழைத்து மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரித்து சமரசம் செய்தனர். இருப்பினும் நடிகை ஜெயலட்சுமி snehan மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இதனை அடுத்து எழும்பூர் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டது. அதே நேரத்தில் இருவர் தரப்பிலும் தங்களது வழக்கு ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். இதில் snehan மீதான வழக்கு ரத்து செய்த நீதிபதி ஜெயலட்சுமிக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதத்தையும் ஜெயலட்சுமியின் வீட்டில் போலீசார் சோதனை நடத்தி ஆவணங்களை சரிபார்க்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார். இதனை அடிப்படையாக வைத்து போலீசாரும் ஜெயலட்சுமி வீட்டிற்கு சென்று சோதனை இட்டுள்ளனர். இருப்பினும் இந்த வழக்கில் தற்போது நடிகை ஜெயலட்சுமி கைது செய்யப்பட்டுள்ளார். இதற்கு செய்தியாளர்கள் மத்தியில் ஜெயலட்சுமி, நான் சிநேகனுடைய பணத்தை எடுத்ததற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. என்னிடம் தனியாக ஒரு அறக்கட்டளை இருக்கிறது என்பதற்கான ஆதாரங்களை நான் கொடுத்துவிட்டேன். காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து சோதனை நடத்தினார்கள். அதற்கும் நான் ஒத்துழைத்தேன். இருப்பினும் தற்போது என்னை கைது செய்ய முற்படுகிறார்கள் என்று கூறினார். மேலும் காவல் அதிகாரிகள் அவரை கைது செய்வதிலேயே குறியாக இருந்தது. அடுத்து ஜெயலட்சுமி, நான் எந்த ஒரு குற்றத்தையும் செய்யவில்லை, அதனால் காவல்துறை வாகனத்தில் ஏற முடியாது, நான் என்னுடைய சொந்த வாகனத்தில் வருகிறேன், நீங்கள் வேண்டுமென்றால் என்னுடைய வாகனத்தில் வாருங்கள் என தன்னுடைய காரில் ஏறினார். அதோடு நான் தவறு செய்ததற்கான ஒரு ஆதாரத்தை காட்டுங்கள், பாஜக நிர்வாகி என்ற ஒரே காரணத்திற்காக தற்போது என்னை கைது செய்கிறீர்கள். காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது. சிநேகம் என்கிற பெயரில் அறக்கட்டளையை ரிஜிஸ்டர் செய்துவிட்டு மக்களுக்கு தொடர்ந்து சேவைகளை செய்து வந்தேன். ஆனால் snehan செய்த சேவையை யாராவது பார்த்திருப்பீர்களா?
பாஜகவில் இருப்பதற்காக எங்களுக்கு நீதி கொடுக்க மாட்டீர்களா என்று ஆதங்கத்துடன் பேசினார் ஜெயலட்சுமி. இதன் பின்னணியை விசாரித்த பொழுது மக்கள் நீதி மய்யம் திமுகவின் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி வருவதால் snehan விவகாரத்தில் காவல்துறை அதிகாரிகள் ஆதரவுடன் பாஜக நிர்வாகியான ஜெயலட்சுமியை கைது செய்துள்ளனர் என ஜெயலட்சுமி ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். தற்போது ஜெயலட்சுமி ஜாமீனில் வெளிவந்துள்ளார். மேலும் இது தொடர்பாக விரைவில் சட்டப்படி எதிர்கொள்வேன் எனவும் வேறு ஜெயலட்சுமி தரப்பில் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.